எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பான யாசனல் சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. காயல்பட்டினம் ரயில்வே நடைமேடை மிகவும் தாழ்வாக இருப்பதால் பொதுமக்களுக்கு அதை பயன்படுத்துவதில் மிகவும் சிரமமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இரவு நேரங்களில் மிகவும் சிரமம். அதுவும் பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள், ஹேண்டிகேப் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க ஏறுறதுக்கு. இரவு நேரங்களில் பார்த்தா ரயில் மேலே இருப்பதால், பிளாட்ஃபார்ம் கீழே இருப்பதாலும் அந்த ரயிலில் எங்கள் குழந்தைங்கள் விழுந்துருவாங்களோங்கிற அச்சம் கூட நிலவுது. அந்த கேப் அதிகமாக இருப்பதா அச்சம் நிலவுது. இதை கருத்தில் கொண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒருங்கிணைப்பில் இந்த நடைமேடைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள், அரசியல் கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், ஆயி அண்ணா திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா பேரவை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, எஸ்டிபிஐ கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், இப்படி எல்லா கட்சிகளுடைய நிர்வாகிகள், குறிப்பா சொல்ல போனா இந்த கட்சிகள் மட்டும் இல்லாம காயல்பட்டினம் மக்களின் நன் மதிப்பை பெற்ற பிரதான அமைப்பான காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவை என்ற பொதுநல அமைப்பு, இதுபோல மக்கள் நலனின் அக்கறையுடன் செயல்படும் மெகா என்ற நடப்பதென்ன குழுமம், காயல் மக்கள் நலன் காக்கும் இயக்கம், இவர்களையெல்லாம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஒன்றிணைச்சி அதற்கு ஒருங்கிணைப்பு தலைவராக மன்னர் பாதுலா சாப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்ல இவங்கெல்லாம் வந்து அரசுடைய கவனத்திற்கு இதை முதல்ல கொண்டு செல்லணும் என்று, ரயில்வே துறைக்கும் இதை கவனத்துல கொண்டு செல்லணும் என்று முதல்ல கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காயல்பட்டினத்துல வள்ளல் சீதக்காதி திடல்ல மாலை ஆறு மணி அளவில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அதுல ஒரு தீர்வும் காணப்படாததால் அடுத்ததாக ரயில் மறியல் ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்திருந்தார்கள். அதற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அனைத்து பொதுநல அமைப்பினரும் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அதுபோல இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக காயல்பட்டினம் வணிகர் சங்கங்களும் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் ஏற்கனவே. இவர்கள் எல்லாரும் ரயில் மறியல் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதற்கு ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கப்பட்டது. அவர்களுக்கு புறநகர் பகுதி மக்களை சந்திப்பதற்கென்று குழுக்கள் அமைக்கப்பட்டது. புறநகர் தலைவர்களை சந்திக்கவும் செய்தார்கள். கடையடைப்பிற்கும் உரிய முயற்சிகளை செய்தார்கள். இந்நிலையில ஒன்பதாம் தேதி ரயில் மறியல் என்று இருந்த நிலையில ஏழாம் தேதி தாசில்தார் காயல்பட்டினம் நகராட்சிக்கு வருகிறார். அங்க வச்சு இந்த போராட்ட குழுவினரை சந்திக்கிறார் என்ற ஒரு செய்தி வெளியானது. அந்த அடிப்படையில இந்த போராட்ட குழுவினர் காயல்பட்டினம் நகர்மன்ற தலைவர் முத்து முகமது தலைமையில அங்க நகராட்சியில வச்சு தாசில்தார் அவர்களை சந்தித்தார்கள். சந்தித்து தங்களுடைய பிரச்சனை, இது வந்து ரயில்வே துறைக்கு உண்டான சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது வந்து ரயில்வே துறை வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசின் கீழ் வருகிறது. எனவே ரயில்வே நிர்வாகத்திலிருந்து ஆட்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபடணும், அப்பதான் நம்ம பேச முடியும் அப்படின்ட்டு கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் மறுபடியும் எட்டாம் தேதி தாசில்தார் அலுவலகத்துல வச்சு இந்த போராட்ட குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்தை பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் Abubakkar ex M L A, Kadayanallur ex M L A அவர்கள் காயல்பட்டினம் நடைமேடை பற்றி அங்க கருத்து கூறினார்கள், நடைமேடையை உயர்த்த வேண்டும் என்று. அங்க வந்திருந்த ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் வந்திருந்தார்கள். அவர்கள் ரிட்டனா எழுதி கொடுத்தாங்க, நாங்க வந்து வருகின்ற பதினேழாம் தேதி பிப்ரவரி மாதம் இந்த ரயில் மேடையை உயர்த்த போறோம், இதை வந்து வசந்த் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் எடுத்திருக்காங்க, டெண்டர் எடுத்திருக்காங்க, அவங்களையும் அறிமுகப்படுத்துறாங்க. அவர்கள் வந்து இந்த பணியை பதினேழாம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க என்று சொல்லி எழுதி கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில எழுதி கொடுத்தோன்னே எல்லாரும் வந்து எல்லா கட்சியினரும் கையெழுத்திட்டார்கள், போராட்ட குழுவினரும் கையெழுத்திட்டார்கள், அரசு அதிகாரிகளும் கைவிட்டார்கள். கையெழுத்திட்டு இந்த போராட்டம் ஆஹ் வாபஸ் பெறப்பட்டது. ஒன்பதாம் தேதி ரயில் மறியல் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டது போராட்ட குழுவினரால். அதன் அடிப்படையில் அடுத்தாப்புல பார்த்தோன்னா இப்போ வந்து கண்டெய்னர் வந்து இறங்கியிருக்கு வர வசந்த் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பில். அடுத்ததாக பதினேழாம் தேதி இந்த ரயில்வே நடைமேடை உயர்த்தும் பணி உருவா நட நடக்க இருக்கிறது. மூன்று மாதங்கள்ல இந்த பணியானது முழுமையாக நிறைவு பெற்று பயணிகளுக்கு பலன் அளிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த பணியை செம்மையாக செஞ்ச அனைத்து கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்புகள், குறிப்பா இந்த அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வலுவாக போராடினார்கள். பல பல பிரச்சனைகள் இதற்கு உறுதுணையாக பல கட்சிகளும் அந்த அமைப்பினரும் துணையாக இருந்து இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணினார்கள். அனைவரும் அனைவரும் மக்கள் நலனுக்காக ஒற்றுமையாக ஒன்றிணைந்து நம்ம எல்லாம் வந்துட்டு வேற கட்சிகளாக இருந்தாலும் வேற இயக்கங்களாக இருந்தாலும் நம்ம நம்ம மக்களுக்காக நாம் ஒன்றிணைவோம். கட்சி பேனர் தான் வேறையே தவிர நம்ம எல்லாரும் வந்துட்டு ஒற்றுமையாக இந்த போராட்டத்துல வெற்றி பெற்றோம். இது அனைவருக்குமான வெற்றி. போராடி கிடைத்த வெற்றி மிகவும் சுவையானது. அந்த வெற்றியை சுவைக்க மக்கள் காத்திருக்கிறார்கள். விரைவில் அது மக்களுக்கு பலனுள்ளதாக அமையும். இந்த முயற்சியை மேற்கொண்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த கட்சிகளுக்கும் மற்றும் இதுல பங்கு பெற்ற பொதுநல அமைப்புகளுக்கும் நமது யாஸ் சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் காயல்பட்டினம் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.